உறவுகளை எனக்கு அம்மா வந்து நைட்டு டிஃபன் செய்ய போகிறேன். சாதா கடையில் விற்கிற ரவா தான், அது ஹோட்டல் மெத்தடில் செய்ய போகிறேன். இது என்ன ரவை தானே சில பேருக்கு பிடிக்காது. ஆனால் அம்மா செய்கிற மாதிரி அந்த ரவை உப்புமா செஞ்சு சாப்பிடுங்க. குழந்தைங்களும் பெரியவங்களும் இன்னும் கொஞ்சம் கூட சாப்பிடலாம். ஆனால் இப்போ அம்மா வீட்டில் பச்சை பட்டாணி இல்லை, அதை பச்சை பட்டாணி போட்டுக்கோங்க, தேவைப்பட ஒரு ஆப்ஷன் தான். இப்போ அம்மா செய்ய போகிறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்பிளாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் சொல்லுங்களா, ஹோட்டல் மெத்தடில். ஓகே, வாங்க பார்க்கலாம். இப்போ வாங்க, நம்மகிட்ட நான்ஸ்டிக் பேன் இல்லை, அதனால் நம்ம கடாயில் தான் செய்ய போகிறேன். ஒரு கிளாஸ் ரவை எடுத்துருக்கிறேன். இந்த கடாய் காஞ்சிச்சு, இந்த ரவையை போட்டுக்கலாம். அடுத்தது என்ன போடலாம், நெய் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அது வறுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், அப்போ தான் டேஸ்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம நம்ம ரவையை பொன்னிறமாக வறுத்துக்கலாம். எல்லாரும் உப்புமா செய்கிறது தான். இந்த மாதிரி ஒரு செஞ்சு பாருங்க ஒரு தடவை, நல்லா இருக்கும். உப்புமா மாதிரி இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்டாகவும் இருக்கும் இல்லைங்களா. குழந்தைங்களாம் கொஞ்சம் கூட சாப்பிடுவாங்க, அதனால தான் அம்மா இப்படி செய்கிறேன். ஒரு ஸ்பூன் நெய் தான், அதிகம் கூட இல்லை. அது நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்து ரவையை எடுத்து கொட்டிக்கலாம். நல்லா ரவை வறுப்பட்டாச்சு, வாசனை வந்துச்சு. நம்ம ரவை எடுத்து ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். நம்ம நெய் போட்டு வறுத்ததால ரொம்ப எண்ணெய் தேவைப்படாது. ஒரு ரெண்டு ஸ்பூன் சின்ன ஸ்பூனில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். எப்பவும் போல தான் கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு கொஞ்சம் நல்லா வறுபடட்டும். அதுக்கு ஒரு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன் அம்மா. ஒரு சின்ன இஞ்சி துண்டு இஞ்சி சீவி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று போட்டுக்கோங்க. ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள் போடுங்க, ரொம்ப போடக்கூடாது. இப்போ நல்லா வதங்கும் போது ஒரு சின்ன கேரட்டு தான் போட்டிருக்கிறேன். பச்சை பட்டாணி இருந்தாலும் கொஞ்சம் போடலாம், இல்லை சொல்லிட்டு வெறும் கேரட் போட்டுக்கிறேன். குழந்தைங்க கலர்ஃபுல்லாக இருந்தால் பிள்ளைங்களும் கொஞ்சம் நல்லா சாப்பிட்றோம் இல்லைங்களா, அதனால இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. அம்மா என்னமோ வித்தியாசமாக செஞ்சுருக்காங்க, சாப்பிடலாம். அந்த நெய் வாசனைக்கு அதுக்கும் ரொம்ப டேஸ்டாக இருக்கும்.
தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டுங்க போதும். இப்போ நம்ம ஒரு கிளாஸ் ரவை போட்டதால ரெண்டு டம்ளர் தண்ணி, புரியுதுங்களா? இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்ச அப்புறம் நம்ம இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. நம்ம உப்புக்கு தான் பார்த்துக்கலாம். இந்த ரவையை போட்டுக்கலாம். நல்லா கலரிட்டு கொத்தமல்லி நல்லா கிள்ளி அது மேலே போட்டுருங்க. அப்புறம் கலக்கிறதுக்கு நல்லா வாசனையாக இருக்கும். பெருங்காயத்தூள் போட்டாச்சு, எல்லாம் போட்டாச்சு. நம்ம ரவையை நல்லா கலரி விட வேண்டியதுதான். கலர்ஃபுல்லான உப்புமா ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு அஞ்சு நிமிஷத்தில் உப்புமா உப்புமா ரெடி ஆகிடும். வாங்க சூடாக சாப்பிடலாம். அதுக்கு தோதான ஒரு வேர்க்கடலை சட்னி இல்லை உடச்சக்கடலை சட்னி அரைச்சிக்கலாம். பாருங்க உறவுகளே, சூப்பரான உப்புமா ரெடி ஆயிடுச்சு. வாங்க சூடாக சாப்பிடலாம். அம்மா சட்னி அரைச்சிட்டு சாப்பிட போகிறோம். பாருங்க அம்மா உப்புமா எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பாருங்க. சூப்பர், ரொம்ப டேஸ்டான உப்புமா சொல்லுங்களா. நாங்கள் பிள்ளைங்களா உப்புமா செஞ்சாச்சு. இந்த பாருங்க, ரெண்டு சின்ன தேங்காய் பத்தை, ஒரு பச்சை மிளகா, ரெண்டு பல்லு பூண்டு, ஒரு சிட்டிக்கை கல் உப்பு கல் உப்பு அதுக்கப்புறம் உடச்சக்கடலை, இவ்வளோதான். அதுக்கேற்ற உப்புமாக்கு தோதா நம்ம சட்னி அரைச்சிட்டு வந்துடுவோம். வாங்க உறவுகளே, சூடான உப்புமா ஹோட்டல் மெத்தடில் உப்புமா செஞ்சாச்சு, சாப்பிடலாம் வாங்க. நீங்களும் சாப்பிடுங்க, இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் செல்லங்களா. எப்படி பார்த்தீங்களா அம்மா, அஞ்சு நிமிஷம் கூட ஆகலை, சூப்பரான ஹோட்டல் மெத்தடில் ரவை உப்புமா செஞ்சு சட்னி அரைச்சிட்டேன். ஓகே செல்லங்களா, மீண்டும் நல்ல வீடியோ சந்திக்கலாம். பாய் உறவுகளே. எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அம்மா சேனல் சப்போர்ட்டாக இருங்க செல்லங்களா. ஓகே பாய். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய் செல்லங்களா.